நீங்கள் ஒரு சூரியன். ஹல்லேலூயா. நீங்கள் ஒரு சூரியன். ஹல்லேலூயா. நீங்கள் சூரியனை போல் இருப்பீர்கள். ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்கள் ஒரு சூரியன். ஆமென். ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் கிராமத்துக்கு, உங்கள் பட்டணத்துக்கு, திருச்சபைக்கு, நீங்கள் வேலை பார்க்கிற இடத்திற்கு, ஆமென், தேவன் உங்களை வைத்திருக்கிற ஸ்தானத்திலே நீங்கள் ஒரு சூரியன். ஆமென். அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோட உதிக்கிற சூரியனை போல் இருக்கிறார்கள். நாம் அவரில் அன்பு கூறுகிறவர்கள். எத்தனை பேர் அவரில் அன்பு கூறுகிறவர்கள் இந்த இடத்துல உண்டு? ஆமென். அவர் மேல வச்ச அன்பினால தான் நாம இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறோம். மழை நம்மை தடை செய்யவில்லை, பலவீனங்கள் நம்மை தடை செய்யவில்லை, போராட்டங்கள் நம்மை தடை செய்யவில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் தேவனை மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக இன்றைக்கு அவரை ஆராதிக்கும்படியாய் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவரில் அன்பு கூறுகிற நீயும் நானும் ஒரு சூரியனை போல இருக்கிறோம். ஆமென். நீங்களும் நானும் ஒரு சூரியனை போல இருக்கிறோம். எப்படிப்பட்ட சூரியனாம்? வேதம் சொல்லுகிறது, வல்லமையோடு உதிக்கிற ஒரு சூரியன். வல்லமையோடு உதிக்கிற ஒரு சூரியன். தேவன் மேல் அன்பு வைத்திருக்கிறவர்கள், தேவன் மேல் அன்பு பாராட்டுகிற யாராயிருந்தாலும் எவராயிருந்தாலும் அவர்களை தேவன் எதோடு கூட ஒப்பிடுகிறது என்றால் அவர்களை சூரியனோடு ஒப்பிடுகிறது. தெபொராள் பாடும்போது அப்படித்தான் பாடுகிறாள், அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல் இருக்கிறார்கள். என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நேரலின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கேட்க போகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட சில தீர்க்கமான வார்த்தைகளை பேச விரும்புகிறார். I want to declare some prophetical words upon your life. உங்கள் வாழ்க்கையில சில தீர்க்க தரிசன வார்த்தைகளை நான் டிக்ளேர் பண்ண விரும்புகிறேன், உரைக்க விரும்புகிறேன். நீயும் நானும் தேசத்திலே தேவனால் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு சூரியன். உன் குடும்பத்திலே நீயும் நானும் ஒரு சூரியன். என் குடும்பத்திலே நான் ஒரு சூரியன். உன் குடும்பத்திலே நீ ஒரு சூரியன். மார்த்தட்டி தைரியமாய் சொல்லு, ஆண்டவர் என் குடும்பத்துக்கு என்னை சூரியனாய் வைத்திருக்கிறார், என்னை சூரியனாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சூரியனை குறித்து சில காரியங்களை வேதத்திலிருந்து உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நமக்கு முன்பாக இருக்கிற நேரத்திலே சங்கீதங்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்க கேட்போம். ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும் அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனை போலிருந்து பராக்கிரமசாலியை போல தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாயிருக்கிறது. ஆமென். சூரியனுக்கு ஒரு பாதை உண்டு. ஆமென். சூரியனுக்கு என்ன உண்டு? பாதை உண்டு. ஆமென். இன்னைக்கு சூரியனை சுற்றித்தான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சோலார் சிஸ்டத்தை எடுத்து பார்த்தால் சூரியனை சுற்றித்தான் அனைத்து கோள்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே வசனம் சொல்லுகிறது, சூரியன் தன் பாதையிலே ஓடுகிற, ஆமென், மகிழ்ச்சியாய் ஓடுகிற ஒரு மணவாளனை போல் இருக்கிறது. ஹல்லேலூயா. சூரியனுக்கு என்ன உண்டாம்? ஒரு பாதை உண்டு. தேவ ஜனமே, உனக்கு ஒரு பாதை உண்டு, உனக்கு ஒரு வழி உண்டு. இன்னைக்கு சொல்லுகிறேன், உன்னை சுற்றிதான் உன் குடும்பம் இயங்க வேண்டும், உன்னை சுற்றிதான் உன்னுடைய பிசினஸ் இயங்க வேண்டும், உன்னை சுற்றிதான் ஊழியம் இயங்க வேண்டும். பிசினஸ் பண்ணுகிறவர்கள் உங்களை சுற்றிதான் பிசினஸ் இயங்க வேண்டும். காரணம், சூரியனை சுற்றிதான் மற்ற கோள்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காலை ஆராதனையில் வந்திருக்கிற தேவ ஜனமே, உனக்கு ஒரு பாதை உண்டு, உனக்கு ஒரு பாதை உண்டு. எனக்கு முன்பாக பாதையே இல்லையே, எனக்கு முன்பாக இருக்கிற பாதைகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு முன்பாக பாதைகளிலே சத்துருக்கள் என்னை வளைந்து கொண்டிருக்கிறார்களே என்று கலக்கம் உனக்கு தேவையில்லை. சூரியனுக்கு ஒரு பாதை உண்டு, அது ராஜ பாதை, அது ராஜரீகமான பாதை. அந்த பாதையை சுற்றி தான் மற்ற எல்லாம் இயங்கும். ஆமென். இன்றைக்கு ஒருவேளை நீ சூரியனாய் இல்லாவிட்டால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடு. இன்னும் அதிகமாய் நான் அவரை நேசிப்பேன், இன்னும் அதிகமாய் நான் அவரில் அன்பு கூறுவேன். அவரில் அன்பு கூற அன்பு கூற நாம் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல் மாறுகிறோம். நம்மை சுற்றித்தான், நம்மை சுற்றித்தான். எத்தனை பேர் அப்படி ஆசைப்படுறீங்க? எத்தனை பேர் விரும்புறீங்க? கர்த்தர் உன்னை ஒரு குடும்பத்தில் வச்சிருக்கிறார்னா உன்னை சுற்றி அந்த குடும்பம் இயங்க வேண்டும். கர்த்தர் உன்னை ஒரு வேலையில் வைத்திருக்கிறார் என்றால் உன்னை சுற்றி அந்த வேலை ஸ்தலங்கள் இயங்க வேண்டும். கர்த்தர் நம்மை தேசத்திலே வைத்திருக்கிறார் என்றால் நம்மை சுற்றி தான் தேசம் எல்லாம் இயங்க வேண்டும். ஆமென். சூரியனுக்கு ஒரு பாதை உண்டு. ஹல்லேலூயா. சூரியனுக்கு ஒரு கூடாரம் உண்டு. சூரியனுக்கு என்ன உண்டு? கூடாரம் உண்டு. சூரியனுக்கு ஒரு பாதை உண்டு. அது தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாயிருக்கிறது. அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனை போல இருந்து. ஆமென்.
மணவாளன் பாரு, நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி இல்லை. கொஞ்சம் ஹைஃபையான ஃபேமிலியில திருமணம் நடக்கும்போது ரெட் கார்பெட் விரிப்பாங்க, சிவப்பு கம்பளம் விரிப்பாங்க. யாருக்கு? மணமகனுக்கும் மணமகளுக்கும். பாருங்க, சிவப்பு கம்பளம். நீங்க வட மாநிலங்கள்ல நீங்க போயிட்டீங்க அப்படின்னா, இல்லைன்னா வெளி தேசங்கள்ல அஹ், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய மல்டி மில்லினியர்ஸ்னுடைய ஃபேமிலியில திருமணம் நடந்தா அவங்களுடைய பாதைகளிலே சிவப்பு கம்பள வரவேற்புன்னு இருக்கும். மணவாளன் வருகிறதற்குன்னு ஒரு பாதை, அந்த பாதையில வேறு யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அந்த மணவாளனுக்குரிய பாதை, மணவாட்டிக்குரிய பாதை. தேவ வார்த்தை சொல்லுகிறது, நீயும் நானும் சூரியன், நமக்கு ஒரு பாதை உண்டு. அந்த பாதையில நாம தான் நடப்போம். அந்த பாதையில சத்துருக்கள் நடக்க முடியாது. அந்த பாதையில அந்நியர்கள் நடக்க முடியாது. அந்த பாதையில எந்த விதமான கலக்கத்தை கொண்டு வருகிறவர்களும் அந்த பாதையில இருக்க முடியாது. அது மணவாளனுடைய பாதை. அந்த பாதையிலே சூரியன் ஓட மகிழ்ச்சியா இருக்கிறது. ஆமென். இதுவரைக்கும் எனக்குன்னு ஒரு பாதை இல்ல பாஸ்டர், படிச்சு முடிக்க போறேன், பிளஸ் டூ முடிக்க போறேன், ஆமென், அடுத்தது என்ன தெரியல, குழப்பமான மனநிலையில இருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் உனக்கு ஒரு பாதை உண்டு பண்ணுவார். நீ சூரியனா இருக்கிறபடினால் உனக்கு ஒரு பாதை உண்டு. ஆமென். சூரியனுக்கு ஒரு பாதை உண்டு. It has a path. அதற்கு ஒரு பாதை உண்டு.